எகிப்தியர்கள்னாலே மம்மிஃபிகேஷனுக்கு பேர் பெற்ற பண்டைய மனிதர்கள். மரணத்துக்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்கு, அதுல வாழணும்னா இறந்தவங்களை சிதையாம பதப்படுத்தி வைக்கணுங்கிற யோசனை அவங்களுக்கு எப்படி வந்துச்சு? எதன் அடிப்படையில் அதை ஃபாலோ பண்ணிருக்காங்க? இந்த கேள்விக்கு வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க, எகிப்திய புராணங்கள் என்ன சொல்லுதுன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். Welcome to unknown history. நான் போன வீடியோல சொன்ன மாதிரி எகிப்தியர்கள் அவங்களோட வாழ்நாள்ல 40% வாழ்க்கையை ஆஃப்டர் லைஃபுக்காகவே செலவு பண்ணியிருக்காங்க. அரசு குடும்பங்கள்ல ஆரம்பிச்சு அதிகாரிகள், முக்கியஸ்தர்கள் மற்றும் விலங்குகள்னு பல மம்மிகளை உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஹிஸ்டாரியன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எகிப்து சாம்ராஜ்யம் மேலோங்கி இருந்த ஒரு காலத்துல எகிப்தை ஆட்சி செஞ்ச அரசர்கள் மற்றும் ராணிகளை எகிப்தியர்கள் கடவுளா பார்த்திருக்காங்க. இதன் விளைவா ஒரு சமயத்துல அவங்க இறந்து போகும்போது அவங்கள எப்படியாவது திரும்ப கொண்டு வரணுங்கிற அவங்களோட எண்ணம், அதனால ஏற்பட்ட முயற்சிகள் மம்மிஃபிகேஷனுக்கு ஒரு விதையா இருந்திருக்கும்னு சில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இறந்த உடல்களை பதப்படுத்துற யோசனை இயற்கை காரணிகளால் கூட வந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அது எப்படின்னா, பொதுவா பாலைவனத்துல இறந்து போறவங்களோட உடல்கள் அங்க இருக்கிற மணல் திட்டுகள்னால மூடப்படும் போது அது பல வருடங்கள் சிதையாம இருக்கும். ஏன்னா பாலைவனத்துல இருக்கிற வறட்சினால அங்க சிதைக்கக்கூடிய பாக்டீரியாவும் பூஞ்சைகளும் இருக்காது. இதனால இறந்த உடல்கள் பல வருடங்கள் சிதையாம இருக்கும். இதுக்கு ஆதாரமா சவுத் அமெரிக்காவோட சில்லிங்கிற நாட்டுல இருக்கிற பாலைவனத்துல அச்சாமன் சொல்லப்படுற 9000 வருட பழமையான ஒரு மம்மியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இவ்வளவு வருடங்களா இயற்கையினால மட்டுமே பதப்படுத்தப்பட்டிருக்குன்னு ஆர்கியாலஜிஸ்ட் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எகிப்தியர்களோட மம்மிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு அங்க இருக்கிற பாலைவனம் கூட ஒரு யோசனையை கொடுத்துருக்கலாம்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் எகிப்திய புராணங்கள் என்ன சொல்லுதுன்னா, எகிப்தியர்களோட உயிர்த்தெழுதல் மற்றும் மறுபிறவிக்கான கடவுளா இருந்தவர் தான் ஒசைரஸ். ஒசைரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்துல எகிப்தோட சிறந்த அரசராக இருந்திருக்காரு. இவரோட பெருமையும் மக்கள் கிட்ட இவருக்கு இருக்கிற செல்வாக்கையும் பார்த்து இவரோட தம்பியான செட் ஒசைரஸோட அரியணையை கைப்பற்றணும்னு நினைக்கிறாரு. ஆனா ஒசைரஸ் இருக்கிற வரைக்கும் அது முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட செட் அவரை எப்படியாவது கொல்லணும்னு முடிவு பண்றாரு. அதுக்கு ஒரு திட்டம் போட்ட செட் ஒசைரஸ் தூங்கும்போது அவரோட உயரம், அகலம் மற்றும் கைகால்களை துல்லியமா அளவெடுக்கிறாரு. இதுக்கப்புறம் செட் ஒரு தங்க ஆசாரி கிட்ட போய் அந்த அளவுகளை கொடுத்து, இது வரைக்கும் உலகத்திலே இல்லாத ஒரு அழகான தங்கப்பெட்டியை நீ செய்யணும், அதை பார்க்கறவங்க அதை அடைய நினைக்கணும், அந்த அளவுக்கு அந்த பெட்டி இருக்கணும்னு சொல்றாரு. சில நாட்களுக்கு அப்புறம் செட் எகிப்து மட்டும் இல்லாம பல நாட்டு அரசர்களுக்கும் ஒரு விருந்து அழைப்பு கொடுக்குறாரு. அரசர் ஒசைரஸோட தலைமையில விருந்து சிறப்பா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் செட்டோட வீரர்கள் ஒரு அழகான தங்கப்பெட்டியை அரங்க மேடைக்கு கொண்டு வராங்க. மக்கள்லாம் உற்சாகத்தோட இந்த பெட்டியை யாருக்கு கொடுக்க போறீங்கன்னு செட் கிட்ட கேக்குறாங்க. அப்ப செட் என்ன சொன்னார்னா, இந்த பெட்டி யாருக்கு சரியா பொருந்ததோ அவங்களுக்கு தான் இந்த பெட்டி பரிசா கொடுக்கப்படும்னு சொல்றாரு.
சில அரசர்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் யாருக்குமே சரியா பொருந்தலை. கடைசியா ஒசைரஸ் அதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது அவருக்கு அது கன கச்சிதமா பொருந்திருக்கு. இதை பார்த்து மக்கள் சந்தோஷப்படுற நேரத்தில் செட் அந்த பெட்டிக்கு பக்கத்தில் வந்து ஒசைரஸ் பெட்டிக்குள்ள இருக்கும் போதே அதை சடனாக மூடி அதை லாக் பண்றாரு. மக்கள்லாம் இதை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த பெட்டியை நைல் நதியில தூக்கி போடுறாரு. இதை பார்த்து கதறி அழுத ஒசைரஸோட மனைவி ஐசிஸ் அந்த பெட்டியை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு அதை தேடி போறாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் பைப்ளோஸ்ன்னு சொல்ல போற ஒரு இடத்துல ஒசைரஸோட பெட்டி இருக்கிறதா ஐசிஸ் கேள்விப்படுறாங்க. ஆனா ஐசிஸ்க்கு முன்னாடியே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட செட் அந்த பெட்டியை கண்டுபிடிச்சு அதுல இறந்து கிடந்த ஒசைரஸை பல துண்டுகளை வெட்டி அதை உலகத்தோட 4 திசைகள்லையும் தூக்கி வீசுறாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஐசிஸ் செட்டோட மனைவியான நெப்திஸோட உதவியால ஒசைரஸோட பாகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த பெட்டிக்குள்ள ஒசைரஸோட பாகங்களை வச்சு அதை துணியால சுத்தி இறுக்கமா கட்டுறாங்க. பல மந்திர சக்திகளை பயன்படுத்தி ஒசைரஸை உயிரோட எழுப்புனதுக்கு அப்புறம் ஒசைரஸ் என்ன சொன்னார்னா, இனிமே இந்த உலகத்துல என்னால இருக்க முடியாது, எனக்குன்னு இன்னொரு உலகம் இருக்கு, அதுதான் பாதாள உலகம், அங்கதான் நான் என்னோட ஆட்சியை தொடர போறேன்னு சொல்லி திரும்பவும் உயிரை விட்டதா சில புராண கதைகள் இருக்கு. இதனால ஒசைரஸ் தான் எகிப்தோட முதல் மம்மின்னு நம்பப்படுது. இந்த புராணங்களை அடிப்படையா வச்சுதான் எகிப்தோட அடுத்தடுத்த தலைமுறைகள் ஒசைரஸை பின்பற்றி ஆஃப்டர் லைஃபுக்கான மம்மிஃபிகேஷனை ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நம்பப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனிவே, எது உண்மையான ரீசன்னு நமக்கு சாலிடா தெரியாட்டாலும் எகிப்தியர்களோட மம்மிஃபிகேஷன் இந்த உலகத்தையே பிரமிக்க வச்சதுன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி வரலாற்று சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.